வணக்கம், என் பேர் வேலு. நான் ஒரு வெங்கடேஸ்வரா நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். இவர் வந்து எங்கள் நிறுவன தலைவர் வந்து திரு எம்பி சுரேஷ் அவர்கள். இவர் இப்போது எங்கள் கூட இல்லை. அவர் இறந்து போய் ஒரு 6 மாதம் ஆகுது. இன்று அவரோட பிறந்த நாள். ஸோ அந்த பிறந்த நாள் அதுமா இத்தனை வருஷம் எங்கள் கூட இருந்தார். இப்போது அவர் எங்கள் கூட இல்லை. ஸோ ஒரு சில விஷயங்கள் நான் அவர் கூட நிறைய கற்றுட்ருக்கேன், அவர்கிட்ட பழகியிருக்கேன், அவரால் நிறைய விஷயங்கள் அனுபவிச்சிருக்கேன், நிறைய பாடங்கள் கற்றுருக்கேன். அது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் சொன்ன ஒரு சின்ன ஒரு கிருஷ்ணகிரி மாநிலத்தில் ஒரு சின்ன ஆள் கூட எவ்வளோ பெருசாக வளர முடியும், அவரோட கடின உழைப்பு முயற்சி இருந்தால் எவ்வளோ வளர முடியுன்றதுக்கு திரு சுரேஷ் அவர்கள் தான் அது ஒரு முன்னுதாரணம். எப்படி சொல்லலாம்னா, ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சது வந்து சின்ன கடை, ஒரு மிக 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 சிறிய கடை, நீங்கள் எதிர்பார்க்காததோட மிகச்சிறிய கடை. இன்று வந்து கிருஷ்ணகிரியில் அதாவது பார்த்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனிகளும் ப்ரைவேட் கம்பெனிகளும் ப்ரைவேட் நகை கடைகளும் கார்பரேட் நகை கடைகளும் திரும்பி பார்க்குற அளவுக்கு செஞ்சுருக்காருன்னா முழுக்க முழுக்க இவரோட உழைப்பு தான். இவரோட உழைப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா முழு ஈடுபாடு, முழு உழைப்பு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் கடினமாக முயற்சி எடுப்பார், கடின உழைப்பு எடுப்பார். இன்று அவர் எங்கள் கூட இல்லை. அவர் இல்லைனாலும் அவருடைய நினைவுகளும் சரி, அவர் சொல்லிக் கொடுத்த விஷயங்களும் சரி எங்கள் கூட இருக்குது. அதே மாதிரி நாங்கள் இன்றைக்கும் அவர் மனசாக நினைக்கிறோன்னா, அவர் எங்களை என்றைக்குமே ஒரு எம்ப்ளாயவோ ஒரு நாங்கள் தொழிலாளியாக பார்த்ததில்ல. அவரோட குடும்பத்தில் ஒரு ஆளாக தான் எங்களை பார்த்துருக்காரு. இன்னும் எங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவரோட பெற்ற குழந்தைகளாகவும் அதே மாதிரி சகோதர சகோதரிகளாக தான் பார்த்துட்டு இருந்தார். அவ்வளோ பெரிய மனசு எங்கள் கூட இல்லை, ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இதே விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிருஷ்ணகிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிருஷ்ணகிரின்னு ஒரு அடையாளமாக தெரிகிறது இது வெங்கடேஸ்வரா நிறுவனம். அந்த வெங்கடேஸ்வரா நிறுவனத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் பார்த்தீங்கன்னா உருவாகிறதுக்கு காரணமே இவர் தான். இவர் இல்லைன்னா அந்த கிருஷ்ணகிரியோட அடையாளம் இந்த வெங்கடேஸ்வரா நிறுவனம் இருந்திருக்காது. அவ்வளோ கடுமையாக உழைத்தவர். இந்த நம்மளோட இல்லை. அவரோட 57வது பிறந்தநாள் இன்னைக்கு. அவர் இல்லைனாலும் அவரோட நினைவுகளும் அவரோட எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்களும் எங்களோட சுற்றி இருக்குது. இது இன்றைக்கும் நாங்கள் அவருக்காக உழைச்சிட்டு இருக்கோம். அதே மாதிரி அவருக்காக நாங்கள் அவர் மேலே இருக்கிற அன்பு இன்ன வரைக்கும் எங்களுக்கு குறையல. நான் அவ்வளோ நாங்கள் அவர் மேலே அன்பு வச்சுருந்தோம். என்றைக்கும் நல்லா இருக்கணும் சுரேசன் அவர்கள்.